Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான ஹெல்த்தியான laddu recipe தான். இது உடலுக்கு குளிர்ச்சியானதும், ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்சது, அயனும் நிறைஞ்சது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஹெல்த்தியான laddu recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப்பு அளவு பாசி பயறு எடுத்துக்கோங்க. முழு தோலுள்ள பாசி பயறு. இதை நான் ஏற்கனவே கழுவிட்டு நிழலாக உலர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் கழுவ முடியலைன்னா ஒரு துணி வச்சு கூட, ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடுங்க. நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். பாதி வறுபட்ட உடனே அதுலேயே அரை கப்பு உங்களுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதையும் நான் அதே மாதிரி கழுவிட்டு நிழல் காய்ச்சலாக காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது ரெண்டும் சேர்த்தே நீங்கள் நல்லா வறுத்துருங்க. நல்லா பாசி பருப்பு நல்லா வறுபடும் போது நல்லா வாசனையாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு அரிசி நல்லா வறுபட்டுடும். கைவிடாமல் வறுத்துடுங்க, இல்லாட்டி கரிஞ்சு போயிடும். ஒத்தாப்பில் வறுத்தாதான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். லட்டு நல்லா ருசியாக இருக்கும். நல்லா வறுபட்ட உடனே அதில் 3 ஏலக்காய் சேர்த்துக்கங்க. ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா அதையும் நல்லா வறுத்துருங்க. அந்த சூட்டுலேயே வறுபட்டால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. அது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வெள்ளைப்பாகு வச்சுருவோம். எந்த அளவுகளில் நீங்கள் பாசி பயிர் எடுத்தீங்களோ 1.25 கப்பு நீங்கள் வெல்லம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சா போதும், பாகுப்பதம் எதுவுமே தேவை கிடையாது. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு, போதும். இந்த அளவு கரைஞ்சா போதும். ஆறுனதை மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. 1.25 கப்பு வெல்லங்கிறது நல்லா தித்திப்பு ரொம்ப நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிருங்க. ரொம்ப வலுவலுன்னு வராது, இருந்தாலும் நல்லா ஒரு தடவை ஜலிச்சுட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். வரலைன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கலவையை நல்லா லேசாக வறுத்துக்கோங்க. அந்த நெய்யோட வாசனையில் வறுபடுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம வறுத்து தான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இது லேசாக வறுத்தா போதும், அந்த நெய் வாசனைக்காக தான். லேசாக வறுபட்ட உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெல்லம், அதை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க, கட்டிகள்லாம் விழாது. கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பு நல்லா தூக்கலாக தெரியும், அதுக்காக தான். கலவை நல்லா சுருண்டு வரட்டும். கட்டி ஆன உடனே ஆற வச்சிடுங்க. நல்லா வெந்து சுருண்டு வரணும். ரொம்ப சுருண்டு வரட்டும்னு நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா உதிர்ந்து கொடுத்துடும், லட்டு பிடிக்க வராது. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வந்த உடனே நல்லா ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு லட்டுகளாக பிடிக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். கையில் லேசாக எண்ணெயோ நெய்யோ தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு லட்டுகளாக பிடிச்சி எடுத்துருங்க. உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த அளவுகள் நான் பிடிச்சிருக்கிற அளவுகளே எனக்கு 10 லட்டு கிடச்சிச்சு. இது தினம் ஒரு உருண்டை பிள்ளைகளுக்கு கொடுத்தோம்னா போதும், நல்லா எதிர்ப்பு சக்தியோடையும் வளருவாங்க. நம்ம வேறு எந்த இதுவும் வந்து உங்களுக்கு வேறு நட்ஸு எதுவும் வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வெறும் முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன், நீங்கள் பாதாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப அது நம்ம வந்து ஜீனி சேர்க்கலை, வெல்லம் தான் நம்ம சேர்த்துருக்கோம். வெல்லத்தில் அயன் வேறு இருக்குது. உடம்புக்கு ஆரோக்கியமாக லட்டு உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம சம்மர் நேரம் வெயில் அடிக்கிறதுக்கு இப்படியான பொருட்களை நம்ம கொடுக்குறப்ப நல்லா செரிமானமும் ஆகும், உடலுக்கும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அருமையான ஹெல்த்தியான லட்டு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.